பஞ்சாயத்துமா?
வெங்காநல்லூர் பஞ்சாயத்து,
வெங்கானூர் பஞ்சாயத்து. இங்கே உங்கள் இந்த ஊர் என்ன ஊர் பேர் என்ன?
அண்ணா நகர்.
அண்ணா நகர். என்ன பிரச்சனை அங்கே?
எங்களுக்கு நடக்க பாதை கிடையாது, வசதி இல்லை.
சரி சரி.
ஒரு ஒரு மழை பெஞ்சிட்டா கூட எங்களுக்கு நடக்க பாதை கிடையாது.
மழை வேகலனாலும் நடக்க
ம்
யாரும் அதில் வந்து நாங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டோம்,
பாதை இல்லை.
ம்
யாருமே ஸ்டெப் எடுக்கிற தெரியலை.
ம்
ஆம்பளைகிட்டையும் சொல்லிட்டோம், பொம்பளையாள்கிட்டையும் சொல்லிட்டோம், வார்டு மெம்பர்கிட்டையும் சொல்லியாச்சு,
ம்
சொல்லியாச்சு.
பிரசிடென்ட்ட சொல்லியாச்சு, எல்லாத்துலேயும் சொல்லிட்டோம்.
சரி
எங்களுக்கு வந்து பிரயோஜனம் யாருமே வரமாட்டேங்காங்க முன்னாடி நின்று.
யாரும் எடுத்து தர மாட்டுக்காங்க.
சரி. பெட்டிஷன் ஏதாவது கொடுத்தீங்களா? பிடிஓட்டையோ கிளர்க்கிட்டையோ கொடுத்தீங்களா?
இல்லை, எல்லாத்துலேயும் சொல்ல நாங்கள் பார்த்துக்கிட்டோம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லுவாங்களே தவிர நாங்கள் கொடுக்கல.
கொடுக்கல. முறை இல்லை. அதாவது பஞ்சாயத்து தலைவருடைய பதவி முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, மெம்பருடைய பதவி முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு.
ம்
நீ சொல்லியிருக்கிறீங்க.
நாங்கள் அதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆமாம், ஆரம்பத்துல இருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
உங் கிராம சபை கூட்டமும் ஒன்று நடக்கும், அதுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ம்
உங்களுக்கு தகவல் வருதா கிராம சபை கூட்டம் நடக்கணும்?
யாரும் சொன்னதில்லை.
இல்ல வருது.
நோட்டீஸ் வந்து பஞ்
ஆ எங்களுக்கு வரல.
முந்தா நாள் நூறு நாள் வேலையில குரூப்ல போட்டு விட்டாங்க.
குரூப்பில் போடுறாங்களா, நோட்டீஸ் கொடுக்குறாங்களா?
ஆ ஏங்க
இல்ல குரூப்ல போட்டு விட்டுருந்தாங்க நூறு நாள் வேலையில.
குரூப்பில் தான் போடுதாங்க. அது பாதி பேத்துக்கு இருக்கும், எங்களுக்கெல்லாம் கிடையாது.
நாங்க நூறு நாள் வேலைக்கு
நோட்டீஸ் வந்து தெரு தெரு வீடு கொடுத்து கொடுக்கலையா?
அப்படி கொடுக்கல.
கிராம சபை கூட்டத்துக்கு கொடுக்கல.
ம்
நூறு நாள் வேலைக்கு போறவங்களுக்கு
ம் குரூப்பில் அனுப்புகிறாங்க.
குரூப்ல அனுப்பிடுறாங்க. அவங்க
ஓகே.
வேலைக்கு போகிறவங்களுக்கு அனுப்புகிறாங்க, எங்களுக்கு கிடையாது.
இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிடும், மத்தவங்க எல்லாருக்கும் தெரியும்.
சரி. இங்கே வேற வாறுகால் வசதி, தண்ணீர் வசதி என்ன மாதிரி?
எது தண்ணி, உப்பு தண்ணி வசதி வந்து இருக்கு.
சரி.
மிச்சம் எதுவும் எங்களுக்கு நடக்கிறதுக்கு மட்டும் மெயினாக பாதை இல்லை.
மெயினா பாதை
பாதை இல்லை. அது பஞ்சாயத்து ஒரு தெருவுக்கு மட்டும் அப்படி
சல்ஜீவன்
சாக்கடை தண்ணி எல்லாமே ஃபுல்லா
இருக்கா?
ஆமாம்,
பாதை இருக்கு,
தேங்கி
இந்த இந்த ஏரியா
சாக்கடை தான் இருக்கு.
யூஸ் எல்லாமே சாக்கடையா இருக்கு.
ஃபுல்லாருக்குமே இந்த ஒரு தெரு தான்
எங்கே
இதுதான்
பாதை.
சாக்கடையா இருக்கு?
அந்த இருக்குல்ல, அந்த
ஓ, அது எல்லாமே.
இது ஒன்று தான் பாதை.
சாக்கடை ஃபுல்லாமே இப்படிதான் வரும்.
இதான் பாதை எங்களுக்கு. ஆனா இதுல ச- கடைக்கு எங்க போனாலும் வெளியில போனாலும் இதான் பாதை.
இதுதான் பாதை, இப்படிதான் இதான் பாதை.
ம் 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 ம்
இந்த பாதை வழி தான் நாங்க வெளியில போகணும்.
வண்டியில போறவங்க அவங்கவுங்களும் சுத்தி சுத்தி அவங்க போயிருந்தாங்க.
போயிடுறாங்க.
நாங்க பொம்பளைகள் வந்து நடக்க, நாங்க எங்கிட்டு கூடி
நாங்க நடந்து போறவங்க நாங்க எங்க போவேன்?
ம்
ஊருக்குள்ள போகணும் அப்படின்னா நாங்க தான் போகணும்.
அங்கிட்டுமே வெளியே ஆளுங்க இடத்துல தான் நாங்க போறோம். அவங்க வா- பாதை அடைச்சிட்டாங்கன்னா இதான் எங்களுக்கு பாதை, மெயின் பாதை இதான் பாதை.
எங்களுக்கு பாதை, மெயின் பாதை இதுதான்.
இது இப்ப செதுக்கி இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் நீட்டா தெரியுது.
ஆமா, அந்த இடத்துக்காரங்க ஒதுக்கியிருக்காங்க, இல்லைன்னா போக முடியாது.
இல்லைன்னா ஃபுல்லா செடியா இருக்கு. அந்த இடத்துக்காரங்க பிளாட் போடுறவங்க ஒதுக்கி இருக்காங்க.
ம்
சல்ஜீவன்.
இல்லைன்னா ஃபுல்லாவே ஃபுல்லா செடியா தான் இருக்கும்.
ம் அதாவது பார்த்தீங்கன்னா தெற்குவாங்கலூர் பஞ்ச பஞ்சாயத்துன்றது பெரிய பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் இந்த கிராமம் அண்ணா நகர் ரொம்ப புறக்கணிக்கப்பட்டதாக தெரியுது. நம்மளும் ஊரடக்கி சுற்றி பார்த்தோம். ஊரே அடிப்படை வசதி இல்லை, வாறுகால் இல்லை, முறையான தண்ணீர் வசதியே இல்லை, குடிநீருக்கு வழி இல்லை. பழக்கத்துக்கு தண்ணி வருது, பட் குடிக்கிறதுக்கு வந்து விலைக்கு தான் வாங்குறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. குடிக்கிறதுக்கே மாதம் ஆயிரத்துலேருந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரை செலவு பண்ணியிருக்கு இந்த மக்கள். குடிதண்ணீர் தண்ணீர் வேணும். அடிப்படை வசதி மோசமாக இருக்குது. ஊரை சுற்றி பார்க்குறோம், அங்கங்கே சாக்கடை தேங்கி இருக்குது. ஒரு குழந்தைக்கெல்லாம் நோயாக நோய் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறாங்க. இது இப்போ மட்டுமானா இல்லை, தொடர்ச்சியாக ஒரு நாலு ஆண்டு காலமாக அப்படி தான் இருக்குது. பஞ்சாயத்து தலைவர் இருக்கும்போதே வந்து இது விஷயமா கவனத்துக்கு கொண்டு போகும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடலை, அதனால செய்ய மாட்டோம்னு சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு. அப்படி அப் அப்போருந்தே ஒதுக்கப்பட்டுருச்சு இந்த ஊர். எந்த அடிப்படை வசதியும் எதுவும் இல்லை. பஞ்சாயத்து நிர்வாகத்திலிருந்து எந்த வித நிதியும் இந்த ஊருக்கு ஒதுக்கப்படலை அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் பிடிஓ கவனத்தில் கொண்டு வரணும், மாவட்ட ஆட்சியர் வந்து கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த வீடியோ போடுறோம். நன்றி.
இருந்து நாங்க போய்.
ம்.